தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் இரண்டாவது முறையாக தற்போது தஞ்சை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார்கள். தற்போது கடந்த ஒரு வாரமாக தஞ்சை நகர் முழுவதும் திமுக நிர்வாகிகள் பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து நகர் முழுவதும் தங்களது அன்பை வெளிப்படுத்தியுள்ளனர். என்ன என்று விசாரித்ததில் அவருக்கு செப்டம்பர் 27ஆம் தேதி பிறந்தநாள் என்று கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த நேரத்தில் திரு டிகேஜி நீலமேகம் அவர்களை பற்றி ஒரு சிறிய பார்வையில் பார்ப்போம். மும்முடி சோழன் ராஜராஜன் ஆண்ட தஞ்சை நெற்களஞ்சியத்தில் கடந்த ஒரு வாரமாக நகர முழுவதும் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு டிகேஜி நீலமேகத்தை வாழ்த்தி திமுக தொண்டர்கள் தங்களது அன்பை வெளிப்படுத்தியுள்ளனர். அவரது செப்டம்பர் 27ஆம் தேதி பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் தங்களது அன்பை வெளிப்படுத்தி இருப்பதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். தஞ்சையை பூர்வீகமாக கொண்டவர் திரு டிகேஜி நீலமேகம் எம்எல்ஏ அவர்கள். முதலில் நாலுகால் மண்டபத்தில் வசித்த அவர் தற்போது கரந்தையில் வசித்து வருகிறார்கள். இவரது தந்தை திரு டி.கே. கோவிந்தன் ஆவார். முன்னாள் தஞ்சை நகர்மன்ற உறுப்பினர் திரு டி.கே. கோவிந்தன் அவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் மீது மிகுந்த பற்று கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் தீவிரமாக செயல்பட்டவர். தஞ்சை திமுகவில் நெடுங்காலம் பயணித்தவர். முத்தமிழறிஞர் கலைஞர் தஞ்சையில் இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட போது கலைஞர் அவர்கள் வெற்றி பெற அயராது பாடுபட்டவர். முன்னாள் நகர்மன்ற உறுப்பினரும் தற்போதைய எம்எல்ஏ திரு டிகேஜி நீலமேகம் அவர்களின் தந்தையுமான திரு டி.கே. கோவிந்தன் அவர்கள். திமுக முன்னோடியாக இருந்த திரு டி.கே. கோவிந்தன் அவர்களது மூத்த மகனால்தான் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள்.
இவர் சிறு வயது முதலே திமுகவில் இணைந்து கட்சியில் தீவிரமாக இன்று வரை இருந்து வருபவர் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள். இது பற்றி கட்சியிடம் விசாரித்த போது திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் தான் 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது இனி எனது மூச்சு வாழ்வு எல்லாமே திராவிட முன்னேற்றக் கழகம்தான் என முடிவு எடுத்து பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு முழு வீச்சில் திமுகவில் பயணிக்க தொடங்கியவர்தான் திரு டிகேஜி நீலமேகம் என்றனர் கட்சியினர். தைரியமான இதயத்தை கொண்டவர் என்று கட்சியின் இளைஞர்கள் போற்றி வருகின்றனர். மிக சிறிய வயதிலேயே திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் திமுக நடத்திய பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று சிறைக்கு சென்றவர் என்கின்றனர் கட்சியினர். தனது நட்பால் தஞ்சை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் உள்ள திமுகவினரோடு தொடர்பு ஏற்படுத்தி கட்சிக்காக அரும்பாடுபட்டவர் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு டிகேஜி நீலமேகம் என்றும் பாராட்டினர் திமுக கட்சியினர். முதன் முதலில் இளமையில் தஞ்சை இளைஞரணி அமைப்பாளர், பின்னர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், பின்னர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என திமுகவில் படிப்படியாக முன்னேறி கட்சி பதவிகள் இருந்து திமுகவில் பணியாற்றியவர்தான் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் என்கின்றனர் கட்சியினர். மேலும் திமுக கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், சிறு வயதிலேயே இளைஞரணி பொறுப்பில் வந்து திமுகவில் அயராது பாடுபட்ட திரு டிகேஜி நீலமேகம் அவர்களுக்கு தற்போதைய தமிழக முதல்வரும் தளபதி என்று அன்போடு திமுகவினரால் அழைக்கப்படும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் இதயத்தில் அசைக்க முடியாத நீங்கா இடத்தை பெற்றார் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் என்கின்றனர் திமுக தொண்டர்கள். அதற்கு உதாரணம் என்னவென்றால், திமுக நடைபெறும் கூட்டங்களில் சில நேரங்களில் அவசரத்தில் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் பெயரை சிலர் மறந்தாலும் திமுக தலைவராக இருக்கும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திரு டிகேஜி நீலமேகம் அவர்களது பெயரில் நினைவை வைத்து அவரது பெயரை உச்சரித்ததே உதாரணம் என்கின்றனர் திமுக கட்சியினர். தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் ஆரம்ப காலகட்டம் முதலே தனக்கென்று ஒரு பாணியை ஏற்படுத்தி திமுக கட்சியிடையே தனி முத்திரையை பதித்தவர் திரு டிகேஜி நீலமேகம் என்கின்றனர் கட்சி நிர்வாகிகள்.
ஆரம்ப காலகட்டத்தில் திமுக இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் தஞ்சை மட்டுமல்லாமல் தஞ்சை மாவட்டம் முழுவதும் தளபதியாக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்களது தலைமையில் அவர்களை கொண்டு பல்வேறு இடங்களில் கொடியேற்றி நிகழ்ச்சி நடத்தியவர் திரு டிகேஜி நீலமேகம் என்கின்றனர் கட்சியினர். அதேபோல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மற்றும் அப்போது முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளராக இருந்த திரு கோசிமணி மற்றும் தற்போதைய அமைச்சர் நேரு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோரிடமும் மிகுந்த நற்பெயரை பெற்று திமுகவில் செயலாற்றி வருகிறார்கள் திரு டிகேஜி நீலமேகம் என்றும் கூறுகின்றனர். எம்பி திருச்சி சிவா அவர்கள் அந்த காலகட்டத்தில் தஞ்சைக்கு பிரச்சாரம் செய்ய வருகை புரியும் போதெல்லாம் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் முன்னின்று நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பார்கள் என்றும் கூறப்பட்டது. கடந்த பல வருடமாக திமுக கட்சியினருக்கு பல இளைஞர்களை கொண்டு வந்தவர் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் என்றும் கட்சியினர் தெரிவித்தனர். திமுக கட்சியினர் மட்டுமின்றி அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் யாராக இருந்தாலும் இவர்களது இல்லம் தேடி உதவி கேட்டால் செய்ய தயங்க மாட்டார்கள் திரு டிகேஜி நீலமேகம் அவர்கள் என்றும் கட்சியினர் கூறினர். மேலும் திமுக கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், தஞ்சை சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றதிலிருந்து தஞ்சை சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டுக்காக பணியாற்றி வருகிறார்கள் திரு எம்எல்ஏ டிகேஜி நீலமேகம் அவர்கள் என்றும், தஞ்சை தொகுதி முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து நேரடியாக குறைகளை கேட்டறிந்து அவர்கள் குறைகளை நிவர்த்தி செய்கிறார்கள் எம்எல்ஏ திரு டிகேஜி நீலமேகம் என்றும் கூறுகின்றனர் கட்சியினர். மேலும் திமுக கட்சியினர் கூறும்போது, முதல் முதலாக தஞ்சை நகரமன்ற உறுப்பினர் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர், நகர செயலாளர் என பொறுப்புகளில் வகித்து தற்போது சட்டமன்ற உறுப்பினராக டிகேஜி நீலமேகம் அவர்கள் இரண்டாவது முறையாக சிறப்பாக பணியாற்றி வருவதோடு திமுக தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் பெரும் நற்பெயரை பெற்று வருகிறார்கள் என்றும் திமுக கட்சியினர் தெரிவித்தனர். திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை தலைவராகவும் தனது தந்தை திரு டி.கே. கோவிந்தன் அவர்களை குருவாகவும் ஏற்று அரசியல் பிரவேசம் செய்து தற்போது சட்டமன்ற உறுப்பினராக தொண்டாற்றி வரும் திரு டிகேஜி நீலமேகம் எம்எல்ஏ அவர்களுக்கு விரைவில் தமிழக முதல்வர் பிறந்தநாள் பரிசாக தமிழக அமைச்சரவையிலும் இடம் அளித்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றும் திமுக கட்சியினர் தெரிவித்தனர். நன்றி, வணக்கம். சக்தி சாமிநாதன், Freedom News.